ஸோ இந்த வெபினார்களுக்கு போகிறது முதல்ல நான் ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா ஃபைனான்ஷியல் மார்க்கெட்ஸ்னு வார நேரம் எங்களோட டே டு டே, அதாவது வார்த்தை பிரயோகங்கள் இல்லாட்டி மொழி நடை வந்து ஆங்கிலத்தில் தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாருக்கும் விளங்குற மாதிரி நாங்கள் தமிழில் மொழிபெயர்த்து செஞ்சுருக்கோம். ஸோ என் தமிழ் மொழி நடையிலையோ இல்லாட்டி நாங்கள் செஞ்ச மொழிபெயர்ப்புலையோ எதுவும் தவறுகள் இருந்ததுன்னா உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க. அது மாத்திரம் இல்லாமல் அடுத்த புதன்கிழமை நாங்கள் யாழ்ப்பாணம் வாரோம். அடுத்த புதன்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் சைவ சாப்பாட்டோட பரிஸ்டால நீங்கள் எங்களை வந்து மீட் பண்ணலாம். யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அவைலபிளாக இருப்போம். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி செய்கிற ப்ரெசன்டேஷனில் எதுவும் கேள்விகள் இருந்தது, நீங்கள் வந்து ஜஃப்னா பேஸ் பண்ணியிருக்கீங்கன்னா அடுத்த வென்ஸ்டே நீங்கள் எங்களை ஜஃப்னா பரிஸ்டால காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் மூணு மணி வரைக்கும் வந்து மீட் பண்ணலாம். ஸோ இப்போ நாங்கள் Webinar உள்ளுக்கு போவோம். இந்த Webinar வந்து மூணு செக்ஷனாக இருக்கும். ஸோ முதலாவதாக வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது இலங்கையிட தற்போதைய நிதி சந்தை, அதாவது கரண்ட் ஃபைனான்ஷியல் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரெண்டாவது வந்து இப்போ இருக்க இந்த ஃபைனான்ஷியல் மார்க்கெட், அதாவது நிதி சந்தையில் எந்த விதமான முதலீட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குன்னு. மூணாவது வந்து டைவர்சிஃபிகேஷன், அதாவது உங்கள் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் வந்து நீங்கள் ஒரே பேங்க்ல இல்லாட்டி ஒரே ப்ராடக்டில் இன்வெஸ்ட் பண்ணாமல் டைவர்சிஃபை பண்ணுற பல்வகைப்படுத்துதல் மூலம் உங்களுக்கு என்ன நன்மைகள், அட்வான்டேஜஸ் இருக்குன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ முதலாவதாக இப்போதைய இலங்கை நிதி சந்தை நிலவரம். இப்போ நீங்கள் இலங்கையில் இருக்க வர்த்தக வங்கிகள், அதாவது கமர்ஷியல் பேங்க்ஸ் எடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்ட இருக்க டோட்டல் டிபாசிட் பேஸ், அதாவது டோட்டல் வைப்புகளில் இருபத்தொன்பது வீதமான வைப்புகள் கரண்ட் மட்டும் மற்றும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும் கரண்ட் அக்கௌண்ட்டில் வந்து ரிட்டர்ன் பே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி சேவிங்ஸ் அக்கௌண்ட்லேயும் அவங்க நீங்கள் அவங்க உங்களுக்கு பே பண்ணுற இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் பர்சன்ட் தான் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு தனி நபர் எடுத்தீங்கன்னு சொன்னால் அவரோட முதலீடுகளில் எண்பத்தஞ்சு வீதத்துக்கு அதிகமான முதலீடுகள் இப்போ வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி வங்கி வைப்புகளை தான் இருக்குது. ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ்னு சொல்கிற இந்த மாதிரி unit trust, stock market, government treasuries, இந்த மாதிரி மற்ற ப்ராடக்ட்ஸ் பற்றி நாலேஜ் இப்போ இருக்க மார்க்கெட்டில் நிறைய பேருக்கு இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த Webinar நாங்கள் செய்கிறோம். அடுத்த வரப்போகிற ஸ்லைட்ஸில் இன் டீட்டெயில், அதாவது இந்த வங்கி வைப்புகளையும் தாண்டி உங்களுக்கு வேற எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி நாங்கள் ஒரு சின்ன ஐடியா ஒன்று தரோம். ஸோ முதலாவது வந்து ரொம்ப காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தான் ஃபிக்ஸ்ட் டிபாசிட், அதாவது நிலையான வைப்பு. ஏன் ஈஸியாக பேங்க்குக்கு போகலாம், எங்களுக்கு முதல்ல இருந்து ஜென்ரேஷன்ஸுக்கு எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச ப்ராடக்ட், ரொம்ப ஃபெமிலியரான ப்ராடக்ட். அதனால நாங்கள் எல்லாருமே மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து கையில் வந்து எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் காசு இருந்ததுன்னா அந்த பேங்க்கில் போய் ஃபிக்ஸ்ட் டிபாசிட் போடுறது. அந்த ஃபிக்ஸ்ட் டிபாசிட்டில் போடுற நேரம் வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ஒன்றும் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எல்லா வங்கிகளையும் எடுத்தீங்கன்னா சராசரியாக இந்த இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்குது. அது நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போகிற நேரம் வந்து மார்க்கெட்டில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடும்னு சொல்லி அந்த வங்கியோட ஃபோர்காஸ்ட், அந்த பேங்க் வந்து மார்க்கெட்டில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடும்னு நினச்சுன்னு சொன்னால் அவங்க வந்து உங்களுக்கு கூட ப்ரமோட் பண்ணுவாங்க வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், அதாவது லாங் டேர்ம் எஃப்டிஸ் அவங்களோட ப்ளேஸ் பண்ண சொல்லி. அதே மாதிரி மற்ற பக்கத்தில் வந்து வங்கியில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட் அவங்க குறையும்னு நினச்சாங்கன்னு சொன்னால் அவங்கள ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு தான் புஷ் பண்ணுவாங்க, அதாவது ஷார்ட் டேர்ம் எஃப்டிஸ். ஆனால் ஆன் அவரேஜ் நீங்கள் ஒரு பேங்க்குக்கு போனீங்கன்னு சொன்னால் அவங்க கூட ப்ரமோட் பண்ணுறது அவங்களோட ஒன் இயர் எஃப்டிஸு தான். ஆனால் நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் ஒரு ஒன் இயர் எஃப்டி ஒன்று ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் ஓவரால் இந்த டூ இயர் பீரியடில் உங்களுக்கு வரக்கூடிய ரிட்டர்ன், அதாவது அந்த வட்டி வந்து கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் குறைஞ்சிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்ட் டிபாசிட், அதாவது ஒரு நிலையான வைப்பு எடுத்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து உங்களுக்கு வர வருமானம் அதில் வர இன்ட்ரெஸ்ட் ரேட் மாத்திரம் இல்லை. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபிக்ஸ்ட் டிபாசிட், அதாவது ஒரு நிலையான வைப்பில் ஒரு பேங்க் உங்களுக்கு வந்து எட்டு வீதம் ரிட்டர்ன் பே பண்ணுறாங்க, இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு எட்டு வீதம் பே பண்ணுறாங்க. ஆனால் இந்த இன்ட்ரெஸ்ட்டில் வந்து நீங்கள் டேக்ஸும் பே பண்ணணும். நீங்கள் ஒரு டேக்ஸ் பே பண்ணுற ஒரு நபராக இருந்தீங்கன்னு சொன்னால் இந்த எக்ஸாம்பிளில் ஹையஸ்ட் டேக்ஸ் ப்ராக்கெட், அதாவது ஆகக்கூடின வரி வந்து முப்பத்தாறு வீதம். ஸோ உங்களுக்கு கையில் கிடைக்கிற அந்த எட்டு வீதத்தில் நீங்கள் அந்த முப்பத்தாறு வீதத்தை செலுத்தின பிறகு உங்களோட கையில் மிச்சம் இருக்கிறது கிட்டத்தட்ட அஞ்சு பர்சன்ட் தான். அடுத்தது வந்து பண வீக்கம்னு ஒரு விஷயம் இருக்குது, அது இன்ஃப்ளேஷன் ரேட்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது பணத்துக்குரிய பெறுமதி ஒரு பீரியட் ஆஃப் டைம் குறைஞ்சு கொண்டே வரும். ஸோ இந்த எக்ஸாம்பிளில் வந்து அந்த இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் நாலு பர்சன்ட்னு எடுத்தீங்கன்னு சொன்னால் பேங்க்ல உங்களுக்கு கையில் தரது எட்டு பர்சன்ட், அதில் வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுறீங்க இன்னொரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட், மிச்சம் கைக்கு வரது அஞ்சு. அந்த அஞ்சுலையும் நாலு பர்சன்ட் இன்ஃப்ளேஷன் போயிட்டுன்னா உங்களோட எஃப்டிலேருந்து உங்களை கைக்கு வர உண்மையான ரிட்டர்ன் வந்து ஒரு வீதம் தான். ஸோ மெயின் பர்பஸ் இந்த வெபினாருக்கு, ஸோ சரி எஃப்டியில் போட வேணான்னு சொன்னால் வேறு என்ன ஆல்டர்னேட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது வேறு என்ன முதலீட்டு வகைகள், asset classes உங்களுக்கு இந்த மார்க்கெட்டில் இருக்குங்கிறது தான் அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து நாங்கள் மூணு ப்ராடக்ட் மெயினாக டிஸ்கஸ் பண்ணுறோம். முதலாவது வந்து ட்ரெஷரிஸ், ரெண்டாவது யூனிட் ட்ரஸ்ட், மூணாவது ஷேர் மார்க்கெட். ட்ரெஷரிஸ்னு சொல்கிறது என்ன? அரசாங்க பிணை பத்திரங்கள். அதாவது ஒரு அரசாங்கத்துக்கு பண தேவை இருக்கும்போது இண்டிவிஜுவல்ஸான எங்கள்கிட்ட டிரெக்டாக வந்து அரசாங்கத்தால் கடன் வாங்க இயலாது. அப்போ அரசாங்கம் வந்து மத்திய வங்கி த்ரூ வந்து எங்ககிட்ட கடன் வாங்குறதுக்கு இஷ்யூ பண்ணுற ப்ராடக்டோட பேர் தான் கவர்மெண்ட் ட்ரெஷரிஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் கவர்மெண்ட் ட்ரெஷரி பில்ஸ், ட்ரெஷரி பாண்ட்ஸ்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இந்த ட்ரெஷரி பில்ஸ் அண்ட் பாண்ட்ஸ் நீங்கள் வாங்குறதுன்னு சொன்னால் ப்ரைமரி டீலர்ஸ் அப்படின்னு சொல்லி டெசிக்னேட்டட் கம்பெனிஸ் இருப்பாங்க. உதாரணத்துக்காக நான் இப்போ நான் ரெப்ரசென்ட் பண்ணுற கேபிட்டல் அலையன்ஸ்னு சொல்கிற இந்த நிறுவனம் வந்து ஒரு பிரைமரி டீலர், முதன்மை வணிகர்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி சில வங்கிகள் இருக்குது, சில இன்னும் சில ப்ரைவேட் கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் ட்ரெஷரி பில்ஸ் ஆர் ட்ரெஷரி பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த கம்பெனிஸ் த்ரூ போய் நீங்கள் மத்திய வங்கிட்டேருந்து இந்த பில்ஸ் அண்ட் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ரெண்டாவதாக நாங்கள் பார்க்க போகிற ப்ராடக்ட், அதாவது ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ், இல்லை சேவிங்ஸுக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய இன்னொரு ப்ராடக்ட் தான் யூனிட் ட்ரஸ்ட்னு சொல்கிறது. ஸோ இந்த யூனிட் ட்ரஸ்ட் சொல்கிறது என்னதுன்னா, வெவ்வேறு முதலீட்டாளர்கள்ட்ட இருந்தது, இன்வெஸ்டர்ஸ்ட்ட இருந்து கேபிட்டல் அலையன்ஸ் ஆகிற நாங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜர். ஸோ நாங்கள் வந்து இன்வெஸ்டர்ஸ்லேருந்து கேஷ் பூல் பண்ணி அதை வந்து ஒரு யூனிட் ட்ரஸ்ட் ஃபண்டாக க்ரியேட் பண்ணுவோம். ஸோ இந்த யூனிட் ட்ரஸ்ட் ஃபண்டை யூஸ் பண்ணி நாங்கள் வெவ்வேறு விதமான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் வந்து இந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவோம். அது வந்து நான் முதல் எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி கவர்மெண்ட் ட்ரெஷரிஸ், அரசாங்க பிணை பத்திரங்களாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட் பங்கு சந்தையாக இருக்கலாம், வேறு கடன் பத்திரங்கள், இல்லாட்டி ஈவன் பேங்க் எஃப்டிஸ். ஸோ இப்போ நீங்கள் கேட்கலாம், சரி இதே நாங்கள் ஏன் நேராக போய் செய்யலாம், ஏன் வந்து யூனிட் ட்ரஸ்ட் த்ரூ, அதாவது யூனிட் ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் போய் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வந்து யூனிட் ட்ரஸ்ட் மூலமாக போய் இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கணும், நாங்கள் ஏன் டிரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு சிம்பிளான ரீசன், ஒரு சிம்பிளான லாஜிக். இப்போ சொல்லுவாங்க கையில் ஒரு பத்து லட்சம் இருக்குதுன்னு சொல்லி, நீங்கள் அந்த பத்து லட்சத்தோட பேங்க்குக்கு போய் ஒரு ஃபிக்ஸ் டிபாசிட் பிளேஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா பேங்க் உங்ககிட்ட சொல்லுவோம், சரி இந்த ஃபிக்ஸ் டிபாசிட்டுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு எட்டு பர்சன்ட் ரிட்டர்ன் தரேன் அப்படின்னு. இப்போ சொல்லுவோம் கையில் ஒரு நூறு லட்சம் இருக்குதுன்னு சொல்லி, இந்த நூறு லட்சத்தோட நீங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னு சொன்னால் உங்களை மேனேஜர் ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்து உட்கார வச்சு மரியாதையாக எட்டு இல்லை உங்களுக்கு எட்டு தசம் அஞ்சு வீதம், அதாவது கூட இன்ட்ரெஸ்ட் ரேட் தருவான்னு சொல்லி சொல்லுவாங்க. இதே உங்ககிட்ட நூறு லட்சம் இல்லாட்டி ஒரு கோடி இருந்ததுன்னு சொன்னால் பேங்கால வீட்டுக்கே வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி உங்களுக்கு நைன் பர்சன்ட் ரிட்டர்ன் தருவாங்க. ஸோ எவ்வளோத்துக்கு எவ்வளவு உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் கூடவோ அதை வச்சு நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு கூடி கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன், அதாவது பேங்க்லேருந்து உங்களுக்கு கூடிய பே பண்ணக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ அதே சிஸ்டமை தான் இந்த யூனிட் ட்ரஸ்ட் செய்யுது. நீங்கள் இண்டிவிஜுவலாக தனி நபராக போய் பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணுறதை விட உங்கள் உங்ககிட்ட இருக்க எல்லா பணத்தையும் நாங்கள் பூல் பண்ணி ஒரு ஃபண்டாக நாங்கள் ஒரு பாரோவர், அதாவது ஒரு பேங்க்கிட்டேயோ இல்லாட்டி ஒரு கம்பெனிக்கிட்டேயோ போகிற நேரம் எங்களுக்குரிய நெகோசியேஷன் பவர் கூட. ஸோ அப்படி செய்கிற நேரம் கிடைக்கக்கூடிய அந்த வருமானம் ரிட்டர்ன் வந்து இன்வெஸ்டர்ஸுக்கு பிரித்து கொடுக்கப்படும். அதுதான் இந்த ஸ்லைடில் காட்டியிருக்கோம். ஆஸ் அன் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணமாக வெவ்வேறு விதமான முதலீட்டாளர்கள் இன்வெஸ்டர்ஸ், ஒரு ஆள் டென் மில்லியன் போடலாம், ஒரு ஆள் ஒன் மில்லியன் போடலாம், thirty million, fifty four million, five million. So இந்த மொத்த முதலீட்டையும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் எடுத்து நாங்கள் ஒரு ஃபண்ட் ஒன்று கிரியேட் பண்ணுறோம். அந்த ஃபண்டில் மொத்தம் எங்ககிட்ட ஹண்ட்ரட் மில்லியன், அதாவது நூறு மில்லியன் இருக்குது. அந்த நூறு மில்லியனை வந்து நாங்கள் அரசாங்க பிணை பத்திரங்கள், அதாவது government bonds, government bills, fixed deposit, corporate bonds, இந்த மாதிரி வேறு வேறு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதில் வர ரிட்டர்னை அவரேஜாக எடுத்து எல்லா கிளைண்ட்டுக்கும் ஈக்குவலாக அதே ரிட்டர்னை கொடுப்போம். ஸோ இந்த ப்ராடக்டை தான் நாங்கள் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஆல்டர்னேட்டிவாக வந்து உங்களுக்கு பிச் பண்ணுறோம்.
ஆனால் சேவிங்ஸுக்கும் இந்த யூனிட் ட்ரஸ்ட்டுக்கும் இருக்க முக்கியமான வித்தியாசங்கள் என்ன? யூனிட் ட்ரஸ்ட்னு சொல்றது வந்து நெகிழ்வான, அதாவது வேரியபிள் ரிட்டர்ன். நீங்கள் பேங்க்ல போய் ஒரு எஃப்டி ஒன்று பிளேஸ் பண்ணீங்கன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு ஒரு எயிட் பர்சன்ட் ஆஃபர் பண்ணுறாங்கன்னா சரியாக ஒன் இயர் முடிஞ்சோடனே உங்கள் கையில் அந்த எயிட் பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கும். ஆனால் யூனிட் ட்ரஸ்ட் அப்படி இல்லை. யூனிட் ட்ரஸ்ட் வந்து நாளுக்கு நாள் அதில் ரிட்டர்ன் மாறலாம். ஸோ நாளைக்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடிச்சுன்னு சொன்னால் இந்த யூனிட் ட்ரஸ்ட்ல கிடைக்கக்கூடிய உங்களோட ரிட்டர்னும் கூடும். அதே மாதிரி மற்ற பக்கத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சதுன்னு சொன்னால் குறையிறதுக்கும் சான்ஸ் இருக்கு. ஆனால் நீங்கள் அப்போ யோசிக்கலாம், அப்போ எங்க குறைஞ்சா எங்களுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குமே. அங்கே தான் வந்து எங்கட கெல், அதாவது ஒரு யூனிட் ட்ரஸ்ட் மேனேஜராக எங்கட ஸ்கில் செட் வந்து யூஸ் ஆகும். அதாவது ஃபியூச்சரில், அதாவது வருங்காலத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைய போகுதுன்னு சொல்லி நாங்கள் கணிச்சோன்னு சொன்னால் நாங்கள் மோஸ்ட் ஆஃப் our investments, எங்களுடைய முதலீட்டுகளை வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சாலுமே ஒரு டூ இயரோ த்ரீ இயரோ ஃபைவ் இயரோ எஃப்டிஸ்லேயோ இல்லாட்டி அது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லேயோ நாங்கள் ப்ளேஸ் பண்ணுவோம். அப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சாலும் எங்கள்கிட்ட பாக், அதாவது எங்களோட இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டர்ஸுக்கு அந்த ரிட்டர்ன் குறையாது. ஸோ அது வந்து யூனிட் ட்ரஸ்ட் மேனேஜர்ஸ்ட ஸ்கில் செட்டில் தான் இருக்குது. அடுத்தது ரெண்டாவது வந்து நாங்கள் யூனிட் ட்ரஸ்ட்டுக்கும் எஃப்டிக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னால், எஃப்டியில் நீங்கள் பேங்க்கில் போய் காசு போட்டால் போட்டது, அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒன் இயரில் அந்த எட்டு பர்சன்ட் ரிட்டர்னும் மற்றவங்க ஆஃபர் பண்ணுறது வரும். ஆனால் யூனிட் ட்ரஸ்ட் அப்படி இல்லை. மார்க்கெட் சேஞ்ச் ஆகுற நேரம், ஃபார் எக்ஸாம்பிள் எலெக்ஷன் வந்த டைமோ கோவிட் வந்த டைமோ இன்ட்ரெஸ்ட் ரேட் எல்லாம் வந்து ரொம்ப வேரி ஆகிச்சு, கூடுச்சு குறைஞ்சி. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்து நாங்கள் வந்து இந்த ஃபண்ட்ஸை ஆக்டிவாக மேனேஜ் பண்ணுவோம். இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடுற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னால் நாங்கள் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பார்க் பண்ணி இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடின பிறகு கூ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கூட கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம், யூனிட் ட்ரஸ்ட்ல வந்து உங்களுக்கு போட்ட காசை எப்போனாலும் திரும்ப எடுக்கலாம். இது வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி தான். ஸோ உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் காசை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாளைக்கு நாள் இந்த காசை ரிடீம் பண்ணி வெளியே எடுக்கலாம். ஸோ இந்த ஃபண்டில் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு eight half nine percent interest pay பண்ணுதுன்னா அந்த ஒரு நாளைக்குரிய அந்த இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எப்படியும் பே ஆகும். ஸோ வந்து நீங்கள் ஒரு சேவிங்ஸில் கூட கேஷ் வச்சிருக்க ஒரு நபர்னு சொன்னால் நீங்கள் வந்து அதை இந்த யூனிட் ட்ரஸ்ட்டுக்கு கன்வெர்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒன்று உங்களுக்கு சேவிங்ஸை விட ரிட்டர்ன் கூட கிடைக்கும். ஆனால் சேவிங்ஸ் மாதிரி உங்களுக்கு எனி டைம் கேஷு வெளியே எடுக்கக்கூடிய ஆப்ஷனும் இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இந்த யூனிட் ட்ரஸ்ட்டில் வந்து குறைந்தபட்ச முதலீட்டு தொகை, அதாவது இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் ஈவன் ஒரு நூறுரூவா போட்டு இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு இதில் ஒரு நாலேஜ் ஒன்றும் இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, சரி ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தோணுச்சுன்னு சொன்னால் even starting from hundred rupees நூறுல இருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஒரு எஃப்டி எடுத்தீங்கன்னா மினிமம் மோஸ்ட் பேங்க்ஸ் வந்து குறைஞ்சது பத்தாயிரம் சரி இன்வெஸ்ட் பண்ண சொல்லுவாங்க. அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஒரு வரி செலுத்துகிற நபராக இருந்தால், நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஒரு எஃப்டியில் வர ஒரு ரிட்டர்னில் வந்து எண்ட் ஆஃப் the year, அதாவது உங்களுக்கு ஒரு வருஷத்தில் எட்டு பர்சன்ட்டோ ஒன்பது பர்சன்ட் ரிட்டர்ன் வருதுன்னா வருஷம் முடிஞ்சோடனே எனக்கு கிடைக்கிற அமௌண்ட்டில் வந்து நீங்கள் உங்களோட டேக்ஸை பே பண்ணணும். ஆனால் யூனிட் ட்ரஸ்ட்டில் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஒன் மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்குரிய இன்ட்ரெஸ்ட் ரேட் இந்த உதார இந்த உதாரணத்துக்கு ஒரு பத்து வீதம்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒன் மில்லியனில் உங்களுக்கு பத்து வீதம், அப்போ இந்த வருஷ கடைசியில் வந்து உங்களுக்கு கையில் ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் இருக்கும். இந்த கேஷை வந்து நீங்கள் யூனிட் ட்ரஸ்ட்லேருந்து ரிடீம் பண்ணுறது, அதாவது நீங்கள் இந்த கேஷை வெளியே எடுத்தீங்கன்னு சொன்னால் மாத்திரம்தான் நீங்கள் இந்த இடத்துல வந்து டேக்ஸ் பண்ண டேக்ஸ் பே பண்ண வேண்டி வரும். ஆனால் வந்து நீங்கள் அந்த கேஷை ரெடீம் பண்ணலாம். அந்த ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் அப்படியே ரீஇன்வெஸ்ட் ஆகுது. அதாவது அதுக்கு அடுத்த வருஷத்துக்கும் அது ரீஇன்வெஸ்ட் ஆகுதுன்னு சொன்னால் அந்த கேஷை நீங்கள் உங்களோட கையில் எடுக்கிற வரைக்கும் நீங்கள் டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு அங்கே ஒரு டேக்ஸ் அட்வான்டேஜ் ஒன்று இருக்குது. ஸோ ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று உங்களுக்கு காட்டுறதுன்னு சொன்னால் டூ தௌசண்ட் நைன்டீன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து நீங்கள் ஒரு லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் இப்போ உங்கள் கையில் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் இருந்திருக்கும். இதே வந்து நீங்கள் ஒரு பேங்க் எஃப்டியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிறதுன்னு சொன்னால் ஒரு லட்சத்துக்கு வந்து அஞ்சு வருஷம் கழிச்சு உங்ககிட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் வந்துருக்கும். இதே எங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கிரேட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த அஞ்சு வருஷத்தில் அந்த ஒரு லட்சம் வந்து ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ஆகியிருக்கும். So over a period of time, அதாவது நாங்கள் வந்து இந்த காலப்பகுதி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் எஃப்டிஸ் சேவிங்ஸ் ரேட்டை விட எங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கிரேட் ஃபண்டோ ஃபிக்ஸ்ட் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இந்த யூனிட் ட்ரஸ்ட் ஃபண்ட்ஸோட ரிட்டர்ன் வருமானம் வந்து கூட தான் இருந்திருக்குது. அடுத்தது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, சரி நீங்கள் எங்கள் கிட்ட இருந்து காசு எடுத்துட்டு நீங்கள் போய் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? எந்த ஒரு முதலீட்டாளருக்கோ இன்வெஸ்டருக்கோ வரக்கூ வரக்கூடிய சாதாரணமான டவுட் தான். ஸோ நாங்கள் அதை எதில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லி எண்ட் ஆஃப் the month வந்து உங்களுக்கு ஒரு ஃபண்ட் ஷீட், அது ஃபண்ட் ஃபேக்ட் ஷீட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபண்ட் ஃபேக்ட் ஷீட்டில் வந்து இந்த காசு எங்கே இன்வெஸ்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி காட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் இது எங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கிரேட் ஃபண்டில் last published fund fact sheet. So வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ எக்ஸ்போஷர்னு சொல்லி ஒரு டேபிள் ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு விளங்கும் உங்கள்கிட்ட இருந்து பரோ பண்ணுற இந்த காசு எங்கே இன்வெஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு பேங்க் ஆஃப் சிலோனில் எஃப்டியாக இருக்கலாம், இல்லாட்டி வந்து பீப்புள்ஸ் லீசிங்கில் ஒரு கமர்ஷியல் பேப்பராக இருக்கலாம். ஸோ எந்தெந்த கம்பெனியில் நாங்கள் காசு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு சொல்லி எனி டைம் உங்களுக்கு வந்து டீட்டெயில் அக்சஸ் இருக்கும். இந்த டிரான்ஸ்பேரன்சியும் கிளாரிட்டியும் இருக்கும். அதாவது உங்கள் காசை வந்து நாங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஸோ கடைசியாக நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண போகிற ப்ராடக்ட் வந்து ஷேர் மார்க்கெட், அதாவது பங்கு சந்தை. ஸோ முதலாவதாக வந்து ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு வர நேரம் ரிஸ்க் கூட இருக்க நேரம் ரிவார்ட் கூட இருக்கும். ஸோ அதுதான் பங்கு சந்தையில், அதாவது ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ஞாபகம் வச்சிருக்க முக்கியமாக ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ இப்போ வந்து நாங்கள் ஏன் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல டைம்னு சொல்கிறோன்னு சொன்னால், ஒரு மேக்ரோ எக்கனாமிக் தியரின்னு சொல்லுவோம், அது பொருளாதார தியரி ஒன்று. அதாவது மார்க்கெட்டில் வந்து வட்டி வீதம், அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து எப்பெல்லாம் வந்து குறையுதோ அப்பெல்லாம் வந்து ஷேர் மார்க்கெட்டில் ரிட்டர்ன் கூடணும். இதுக்கு வந்து சிம்பிளாக ரீசன் சொல்கிறதுன்னு சொன்னால், இப்போ உங்களையும் எங்களையும் எடுத்துக்கொள்வோம். இப்போ சொல்லுமே பர்சனல் லோன் ரேட் வந்து இப்போ ஒரு எட்டு வீதத்துக்கு ஒன்பது வீதத்துக்கு குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி குறைச்சா நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள் போய் பர்சனல் லோன் எடுப்போம், ஃபாரின் ட்ரிப் போவோம், ஒரு கார் வாங்குவோம், இல்லாட்டி ஐஃபோன் வாங்குவோம். ஸோ வந்து ஒரு இண்டிவிஜுவலாக எங்களோட கன்சம்ஷன் கூடுது. ஸோ எப்போ ஒரு இண்டிவிஜுவலோட கன்சம்ஷன் கூடுதோ அப்போ வந்து நாட்டோட பொருளாதாரம் உற்பத்தியும் முன்னேறும். அப்போ பிஸ்னஸஸ் வந்து நல்லா ப்ராஃபிட் செய்யும். ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் ஸ்டாக் மார்க்கெட் பிக்கப் ஆகுதோ, ஸ்டாக் மார்க்கெட்லேருந்து நல்ல ரிட்டர்ன் வருதுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த டேபிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த வெள்ளை லைன், அதில் வெள்ளை லைன் வந்து மார்க்கெட் இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது வட்டி வீதம். அந்த எல்லோ லைன் சொல்கிறது அந்த ஸ்டாக் மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு சொல்லி. ஸோ ரெண்டுக்கும் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு நெகட்டிவ் ரிலேஷன்ஷிப் இருக்குது. எப்பெல்லாம் மார்க்கெட்டில் இருக்க இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கீழே வருதோ அப்பெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் ரெண்டு விதமான ரிட்டர்ன் உங்களுக்கு கிடைக்கும். ஒன்று வந்து கேபிட்டல் கெயின், இன்னொன்று வந்து டிவிடன்ஸ். இப்போ நீங்கள் ஒரு ஷேரை நூறுரூவாய்க்கு வாங்குறீங்கன்னு சொன்னால் அடுத்த நாள் இன்னொரு ஆள் அந்த கம்பெனி ஃபியூச்சரில் இன்னும் நல்லா செய்யும்னு அவருக்கு ஒரு ஃபோகாஸ்ட் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் நூறுரூவாக்கு வாங்கின ஷேரை உங்ககிட்ட இருந்து நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு இன்னொரு ஆள் வாங்குறாங்கன்னு சொல்லுவோம் அடுத்த நாள். அப்போ வந்து நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வாங்கினது ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் ருபீஸுக்கு விற்கிறீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு ஃபைவ் ருபீஸ் ப்ராஃபிட் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ப்ராஃபிட்டுக்கு பேர் தான் கேபிட்டல் கெயின். இதில் ஒரு முக்கியமான அட்வான்டேஜ் என்னென்னா, முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண ப்ராடக்ட் ட்ரெஷரிஸ் ஆகட்டும் இல்லாட்டி யூனிட் ட்ரஸ்ட் ஆகட்டும், இது எல்லாமே டேக்ஸ் பேயபிள், இதுலலாம் டேக்ஸ் இருக்குது. ஆனால் வந்து ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் ஏர்ன் பண்ணுற கேபிட்டல் கெயின் வந்து டேக்ஸ் ஃப்ரீ. எதுக்கு நீங்கள் டேக்ஸ் பே பண்ண தேவை. நீங்கள் நூறுரூவாக்கு வாங்கின ஷேரை நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு விற்றீங்கன்னு சொன்னால் அந்த அஞ்சு ரூபா வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ரிட்டர்ன், அதில் வந்து டேக்ஸபிள் இன்கம்னு ஒன்றும் கிடையாது. அது மாத்திரம் இல்லாமல் இப்போ நீங்கள் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறோன்னு வைப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்லைடில் வந்து நான் காட்டியிருக்கிறது, நீங்கள் டயலாக் ஷேர் வாங்குனீங்கன்னு சொன்னால் இந்த வருஷம் அப்புறம் டயலாக் நல்லா ப்ராஃபிட் செய்யுது. ஸோ நீங்கள் ஷேர் வாங்குறீங்கன்னு சொன்னால் பேசிக்கலி நீங்கள் ஒரு ஷேர் ஹோல்டர், நீங்களும் அந்த நிறுவனத்தோட ஒரு வகையான உரிமையாளர் தான். ஸோ அந்த கம்பெனி ப்ராஃபிட் செய்யுதுன்னு சொன்னால் அந்த கம்பெனியால் வந்து அவங்க ப்ராஃபிட்லேருந்து உங்களுக்கு ஒரு ஷேர் பே பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பேர் வந்து டிவிடெண்ட். ஸோ இந்த டிவிடெண்ட் சொல்கிறது ஃபிஃப்டீன் பர்சன்ட் டேக்ஸ் ஆகும். இப்போ நார்மல் நீங்கள் உங்களோட இன்கம் எடுத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட், ஆனால் இந்த டிவிடெண்டுக்கு ஃபிக்ஸ் ஃபிஃப்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் டேக்ஸ். ஸோ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு இந்த ரெண்டு விதமான டேக்ஸ் அட்வான்டேஜும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட்டாக இருக்க கம்பெனிஸ் அவங்க எவ்வளோ டிவிடெண்ட் பே பண்ணாங்கன்னு சொல்லி. ஸோ ஆஃப்டர் டேக்ஸ் டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இதில் இருக்க கம்பெனிஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு செவன் டு டுவெல் பர்சன்ட் மாதிரி பே பண்ணியிருக்காங்க.
ஸோ அடுத்தது நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து, சரி இப்போ ஷேர் மார்க்கெட்டில் எனக்கு ஒரு நாலேஜ் இல்லை, பங்கு சந்தையை பற்றி எனக்கு ஒரு நாலேஜ் இல்லை, இப்போ நான் என்ன செய்யலாம்? ஒரு முக்கியமான விஷயம் டிஸ்க்ளைமர் சொல்லிக்கொள்கிறேன். கெல், அதாவது எங்கள் நிறுவனத்துல வந்து ஒரு ஸ்டாக் ப்ரோக்கிங் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ எங்கள் த்ரூ வந்து நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். எங்களை போலவே பல கம்பெனிகள் இருக்குது. எந்த கம்பெனி த்ரூனாலும் நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அதில் நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுற நேரம் நீங்கள் ஒரு கம்பெனி த்ரூ இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ அந்த கம்பெனியை வந்து நாங்கள் ப்ரோக்கிங் கம்பெனின்னு சொல்லுவோம். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் ப்ராஃபிட் பண்ணுறீங்களோ லாஸ் பண்ணுறீங்களோ, as long as நீங்கள் வாங்கி விற்கிற அந்த அளவை பொறுத்து இந்த கம்பெனிக்கு எப்படினாலுமே ஒரு கமிஷன் போகும். ஸோ நீங்கள் டிசிஷன் எடுக்கிற நேரம் அது எப்பயுமே வந்து உங்கள் இன்ஃபார்ம் டிசிஷனாக இருக்கணும். ஏன்னா வந்து நீங்கள் ப்ராஃபிட் செய்கிறீங்களோ இல்லாட்டி உங்களுக்கு லாஸ் ஆகுதோ, அந்த ப்ரோக் அந்த ப்ரோக்கிங் பார்ட் செய்கிற கம்பெனிக்கு எப்பயுமே வந்து ப்ராஃபிட் தான் போகும். ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் இன்ஃபார்ம் பண்ணுற நேரம் நீங்கள் மார்க்கெட் படிங்க, நீங்கள் உங்கள் நாலேஜை வளர்த்து கொண்டு அதுக்கு பிறகு ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தொடங்கினோடனே பெரிய அமௌண்ட் போடாமல் ஒரு சின்ன அமௌண்ட் ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட் எப்படி மூவ் பண்ணுதுன்னு சொல்லி பாருங்கள். அதாவது சில விஷயங்கள் இருக்குது, ஒரு கம்பெனி நல்லா ஃபியூச்சரில் ப்ராஃபிட் செய்யுதா இல்லையா, எதுவும் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறாங்களா, இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்து தான் அந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் டிசைட் ஆகும். ஆனால் இப்போ உங்களுக்கு இந்த எக்ஸ்பர்டீஸ் இல்லை, இந்த நாலேஜ் இல்லை, ஒரு ஃபுல் டைம் ஜாப் பண்ணுறேன், எனக்கு இது ரெண்டே ஒன்றா செய்யலைதுன்னா உங்களுக்கு இருக்கிற இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன் தான் நான் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ண யூனிட் ட்ரஸ்ட். இந்த யூனிட் ட்ரஸ்ட்லேயே குவான்டிடேட்டிவ் இக்விட்டி ஃபண்ட் அப்படின்னு ஒரு ஃபண்ட் இருக்குது. இந்த ஃபண்ட் என்ன செய்யும், நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிளில் வர மாதிரியே முதலீட்டாளர்கள்ட்ட, அதாவது இன்வெஸ்டர்ஸ்ட இருந்து காசை கலெக்ட் பண்ணி அதை வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இன்ஹவுஸ் எங்ககிட்ட ஷேர் மார்க்கெட், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பற்றி, இக்விட்டி மார்க்கெட் பற்றி நல்ல நாலேஜ் இருக்க எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த எக்ஸ்பர்ட்ஸை யூஸ் பண்ணி கிளைண்ட்ஸ்லேருந்து கேஷ் பூல் பண்ணி நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அதுவும் ஒரு யூனிட் ட்ரஸ்ட் ஃபண்ட் தான். ஸோ அதோட பேர் தான் குவான்டிடேட்டிவ் இக்விட்டி ஃபண்ட். நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி இந்த ஃபண்டுலையும் நீங்கள் as low as minimum நூறுரூவாலேருந்து start பண்ணலாம் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. ஸோ ஆக்சுவலி கடைசி அஞ்சு வருஷம் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த இக்விட்டி ஃபண்ட், அதை நாங்கள் மேனேஜ் பண்ணுற இந்த இக்விட்டி ஃபண்ட் ஆன் ஆவரேஜ் சராசரியாக கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பர்சன்ட் ரிட்டர்ன் ஒரு வருஷத்துக்கு பே பண்ணியிருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் கையில் இருக்க எல்லா காசையும் கொண்டு வந்து ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இல்லாட்டி வேறு வேறு இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ போடுங்கன்னு நாங்கள் சொல்ல வரலை. ஆனால் நீங்கள் எல்லா காசையும் பேங்க் எஃப்டியில் போடுற ஒரு ஆளாக இருந்து ஒரு ஆளாக இருந்திருந்தால் உங்களுக்கு ஆன் ஆவரேஜ் கடைசி ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் ஒரு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இல்லாட்டி இந்த இக்விட்டி ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அஞ்சு வருஷத்தில் வந்து நீங்கள் போட்ட காசு டபுள் ஆகியிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் கடைசி வருஷம் லோன், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நாங்கள் இதை மேனேஜ் பண்ண நேரம் கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட், அதாவது நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா வருஷ கடைசியில் உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கையில் கிடச்சிருக்கும். ஸோ அகெயின் நான் திரும்ப சொல்ல வர்றது என்னென்னா, எல்லா காசையும் வந்து இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாத இடங்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வரல. இருந்தாலும் ஏதாவது part of your investment should be in these alternative products. முக்கியமாக ஒன்று உங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கு. அது மாத்திரம் இல்லாமல் எல்லா டிபாசிட்ஸையும் நீங்கள் பேங்க்லேயே வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் பேங்க்கில் வர இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறையும். ஸோ உங்களுக்கு ஒரு இன்கம்மை கூட்டிக்கொள்ளணும்னு சொன்னால் இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் நீங்கள் கன்சிடர் பண்ணுறது நல்லா. So that's the end of the presentation. Again நான் திருப்பி இன்னொரு விஷயம் சொல்கிறது, நான் இன்னைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது இல்லாட்டி ப்ராடக்ட்ஸ் இதில் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் விளங்கல்ல இல்லாட்டி இன்னும் தெளிவு வேணும்னு சொன்னால் feel free to reach out to us any time. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எங்களோட ஒரு சிஆர்எம் டீம் ரெடியாக இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் அகெயின் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் ஜஃப்னால பேஸ் பண்ணி இருக்கீங்கன்னு சொன்னால் அடுத்த வென்ஸ்டே நாங்கள் ஜஃப்னா வாரோம். It will be a one on one session. Jaffna ten to three o'clock பேரிஸ்டாவில் நாங்கள் மீட் பண்ணலாம். ஓகே, ரெண்டு கேள்வி வந்திருக்குது இங்கே. Can you explain what percentage of tax is deducted when we redeem the amount we invested? So நான் I'm assuming வந்து நீங்கள் யூனிட் ட்ரஸ்ட் பற்றி கேட்குறீங்கன்னு சொல்லி. இப்போ யூனிட் ட்ரஸ்ட்டில் நான் முதல்ல சொன்ன எக்ஸாம்பிளே தான். நீங்கள் ஒரு ஒன் மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, டென் பர்சன்ட் ரிட்டர்னு சொன்னால் end of the year unit ட்ரஸ்ட்லேருந்து உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியன் இருக்கும். ஸோ இந்த ஒன் பாயிண்ட் ஒன் மில்லியனை நீங்கள் ரிடீம் பண்ணி கைக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களோட டேக்ஸ் ப்ராக்கெட்டை பொறுத்து நீங்கள் ஒரு சிக்ஸ் பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணுற ஆளாக இருக்கலாம், இல்லாட்டி thirty six percent tax pay பண்ணுற ஆளாக இருக்கலாம். அது உங்களோட அனுவல் இன்கம்மை பொறுத்து. ஸோ நீங்கள் கையில் காசு கிடைச்சோன்னே நீங்கள் அந்த டேக்ஸ் அமௌண்ட்டை நீங்கள் ஐஆர்டிக்கு பே பண்ணணும். எங்கள் நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வர ரிட்டர்னில் டேக்ஸ் கழிச்சுட்டு உங்களோட கையில் காசு வராது, ஃபுல் அமௌண்ட்டும் உங்களோட கைக்கு வரும். அந்த டேக்ஸ் பேபிள் லயபிலிட்டி உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் கையில் உங்கள் உங்களோட கையில் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வந்தோடனே அதுலேருந்து உங்கள் டேக்ஸ் ப்ராக்கெட்டை பொறுத்து நீங்கள் பே பண்ணணும். How to invest. So நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண எல்லா ப்ராடக்ட்மே உங்களுக்கு வீட்டில் இருந்தே இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் எதுக்கும் எங்கள் ஆஃபீஸுக்கும் வர தேவையில்லை. கெல் போர்ட்டல் அப்படின்னு சொல்லி வெப்சைட் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், கெல் போர்ட்டல். கெல் போர்ட்டலில் வந்து நீங்கள் Sign up பண்ணீங்கன்னு சொன்னால் கவர்மெண்ட் ட்ரெஷரிஸ் ஆகட்டும், யூனிட் ட்ரஸ்ட் இல்லாட்டி ஸ்டாக் மார்க்கெட் எதுனாலுமே உங்களுக்கு அந்த போர்ட்டல் த்ரூவே இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் பேங்க்லேருந்து உங்கள் ட்ரான்ஸ்ஃபரை, அதாவது இன்வெஸ்ட் பண்ணுற மட்டும் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஸ்லிப்பை அட்டாச் பண்ணால் போதும். அது மாதிரி உங்களுக்கு எப்போ காசு வெளியே எடுக்கணும், இல்லாட்டி உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட்ஸ் தேவை, உங்களோட டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி பார்க்கணும், இந்த மாதிரி எது இருந்தாலுமே உங்களுக்கு எங்களோட வெப்சைட்டோ ஆப் த்ரூ செய்யலாம். அகெயின் எங்களுக்காக நீங்கள் ஜாயின் பண்ண எல்லாருக்கும் எங்கள் நன்றிகள். ஆல்சோ திரும்பவும் அடுத்த வென்ஸ்டே யாழ்ப்பாணம் வாரம் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் பேரிஸ்டாவில் இருப்போம். உங்களுக்கு எதுவும் கேள்விகள் டவுட்ஸ் இருந்தால் எங்களை டிரெக்டாக நீங்கள் வந்து மீட் பண்ணலாம். ஓகே, உங்களுக்கு அப்படி நீங்கள் வரல அப்படி இல்லை ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Again, thanks a lot for joining for today's webinar. Thank you.